தடமதில் ார் கடற்மலம் சூடினோம் வலியுறுத்தும் நெஞ்சுமே வந்து சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காசனமாம் நின்றால் மறவடியாம் நீல்கடலூள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூமட்டாம் புல்குமனையாம் திருமார் கரவு நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாடும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் என் கண்முன்னையும் வந்து தோன்றிட்டேன் அதாவது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் நடக்கக்கூடிய இந்த சனி பயிற்சியானது எப்படி இருக்கும் அப்படின்ற பலன்களை பார்க்குறோம் தயவு செய்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பாருங்க அப்போதான் நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படிங்கிறது முழுமையா தெரியும் அதே மாதிரி நம்ம ஆன்மீகம் ஜோதிடம் பரிகாரம் இது சம்மந்தப்பட்ட வீடியோக்குள்ள தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டு வந்துகிட்ருக்கோம் அதனால தயவு செஞ்சு நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க இந்த ஆதரவு ஒரு பொண்ணான ஆதரவாக இருக்கட்டும் உங்களுடைய பொன்னான நேரத்தை தயவு கூர்ந்து நமக்கு பயன்படுத்துங்க பயன்படுத்தி உங்களை உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி நம்ம வந்து இந்த வீடியோ தொடங்குவோம் தனுசு ராசியை பற்றி விசேஷமாக சொல்லலாம் அதில் மூல நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய விசேஷங்கள் உண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ராமரை பற்றி எல்லாருக்கும் தெரியும் அவருக்கு இருந்த சிஷியன் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆஞ்சநேயர் ராமரை தெரியுதோ இல்லையோ அனுமனை எல்லாருக்கும் தெரியும் அனுமன் தான் ஒரு ஏற்றமுடைய ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாம் ஏன் இப்படி சொல்கிறோம்னா இன்னமும் ஏழு சிரஞ்சீவிகள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருப்பதாக நம்மளுடைய ஐதீகம் ஏழு பேர் இறப்பதே இல்லை அப்படிங்கிறது நம்முடைய கலாச்சாரத்துல இருக்கு அதுல ஒருத்தர் வந்து அவங்களுக்கு மகாபாரதத்தோடு தொடர்புடையவர் அதே மாதிரி ஆஞ்சநேயர் ஒருத்தர் இப்படி ஏழு சிரஞ்சீவிகள் வந்து பூமியை விட்டு போறதில்லை அவங்க வந்து உயிர் நீக்கவே இல்லை இன்னும் எல்லா இடங்களிலும் எல்லா இடத்திலும் எல்லா இந்த பூமியினுடைய எல்லா பகுதிகளிலும் பிரபஞ்சத்தில் உயிரோடவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற சத்த சிரஞ்சீவிகளில் அனுமனும் ஒருத்தர் அவர் அவதரிச்ச நட்சத்திரமே மூணு நட்சத்திரம் தான் அது உங்களுடைய நட்சத்திரம் விசேஷமான நட்சத்திரம் ஸோ எப்பவும் புகழ் அந்தஸ்து கௌரவம் இதோட விளங்கக்கூடியவங்க நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் வழியில சொத்து சொத்து வழி பாவங்கள் ஏற்பட்டுக்கலாம் உங்கள் முன்னோர்களுக்கு குருமார்களுடைய தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கமாக இருந்துருவோம் அப்படி இருக்கவங்க குடும்பத்தில் மட்டும்தான் அந்த மூணு நட்சத்திரம் பிறக்கும் அப்படின்ற ஒரு விசேஷம் உண்டு இப்போ எப்படி ராம அனுமனுக்கு வந்து ராமருடைய தொடர்பு ஏற்பட்டது அப்படி உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி கிடைப்பாங்க நீங்கள் பலருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு அமைப்பில் இருப்பீங்க ஏன்னா இப்போ கோயில்கள்லேயே சிறப்பு எதுனா அனுமன் கோயில்தான் அது பெரிய ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு அப்படிப்பட்ட நட்சத்திரமுடைய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மார்ச் மாதம் இந்த பேச்சியாக கூடிய பேச்சு என்ன பலனை சொல்லுது அப்படிங்கிட்டால் உங்களுக்கு நல்ல பலன் தாங்க அதிகமாக இருக்குது ஒம்போதாம் இடம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம் அப்படின்னு பேர் பாக்கியம் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து யோகங்களை குறிப்பது தான் அப்ப இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ வீடு வேணுமா குழந்தை வேணுமா திருமணம் வேணுமா அல்லது படிப்பு வேணுமா படிப்புக்கு ஏற்ற தொழில் வேணுமா அரசாங்க வேலை வேணுமா இது அனைத்துமே கிடைக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் தான் மூட நட்சத்திரத்துக்கு பர்டிகுலரா அப்ப உங்களுக்கு எந்த இடங்கள் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதையும் பார்க்கணும் இல்லையா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பன்னெண்டாம் இடம் பாதிக்கப்படுது நீண்ட கால முதலீடுகள் செய்யணும் அப்படின்ற எண்ணத்தை நீங்க தவிர்த்துக்கோங்க அப்படி எண்ணம் இருந்தா அது சற்று ஒரு ஒரு வருட காலங்கள் த தள்ளி வைங்க அடுத்த வருடத்துல ஏற்படக்கூடிய குரு பேச்சு ராகியது பயிற்சி பிறகு அது செய்யலாம் ஏன்னா ராகியது பயிற்சி உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பாதிக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு ஒரு ரகசியமான சூட்சம்தது சரிங்களா அப்ப உங்களுக்கு ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கு தன உறவு நல்லா இருக்கு உங்களுக்கு மூணாம் இடம் நாலாம் இடம் பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்புகள் இல்லை அப்படிங்கிறத உண்மை ஏழாம் இடம் பாதிக்கப்படுது ஆனால் உங்களுக்கு லாபஸ்தானமும் மூன்றாம் இடமும் தைரிய ஸ்தானமான மூன்றாம் இடமும் ராசியும் வலிமையோட இருக்கிறதுனால எதிக முயற்சிகள் எடுக்கலாம் பிரம்மாண்டமாக செய்யலாம் வெற்றி அடையலாம் அப்படிங்கிற க ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு இருக்கு ஸோ தனுசு ராசி மூல நட்சத்திரம் மிக மிகச் சிறப்பு விசேஷம் யோகங்கள் நிறைய உண்டு நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் தைரியமா செய்யலாம் உங்களுடைய சுயஜாதத்தை ஒரு முறை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தையோ அல்லது எங்களை மாதிரி ஜோசிகர்கள்ட்டையோ அணுகி ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் என்ன தொழில் செய்யலாமோ அல்லது படிக்கணும்னு நினைக்கிறீங்களா எந்த ஒரு காரியத்தையும் ஜோதிடர் அணுகி கேட்டுட்டு இங்கே செய்கிறது அப்படிங்கிறது விசேஷம் மூல நட்சத்திரம் வெற்றி நிறைய நிறைய இருக்கு வெற்றி அடைய வாழ்த்துக்கள் நேர்களே தனுசு ராசி அப்படிங்கிறது தனுசு அப்படிங்கிறது காலகிருஷனுக்கு ஒன்பதாவது வீடு இந்த ராசிக்குள்ள தான் இறைவன் ஒளிந்திருக்கிறான் அப்படின்னு வந்து வேதம் சொல்லுது இந்த தனுசு தான் ஏன்னா தனுசு ராசிக்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் அப்படிங்கிறது உண்டு என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா இந்த ராசியினுடைய சின்னமே கோதண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க கோதண்ட ராசி அப்படின்னு இந்த ராசிக்கு பேரு கோதண்ட ராசி அப்படின்னா ராமர் கையில் இருக்கக்கூடிய வில் அம்பு அந்த ஆயுதம்தான் அது அந்த வில்லை வில்லை ஏந்தக்கூடிய ஒரு ராசியினுடைய அமைப்பு பாதி மிருகமும் பாதி மனிதனும் கலந்த ஒரு தன்மையில இது இருக்கும் ஆனா இது வந்து இறைவனுடைய முழு தன்மைகளும் இறை நிறைந்த ஒரு ராசியா சொல்லப்படுது அதனால காலபுருஷ ராசியில ஒன்பதாவது ராசி வச்சாங்க தான் இறைவன் அப்படிங்கிற அமைப்பு அப்போ ஒரு குலப்பெருமை குடும்ப பெருமை இதெல்லாம் காப்பாற்றக்கூடியவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்களான நீங்கதான் பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியவங்க ஏன்னா இந்த ராசியில தான் இந்த ராசியினுடைய முதல் அமைப்பு தொடங்குறது மூல நட்சத்திரத்துல மூலம் அனுமன் பிறந்த நட்சத்திரம் ஒரு அனுமன் வந்து இந்த நட்சத்திரத்துல பிறக்கிறாரு அப்படின்னா அதுல ஒரு காரணம் இல்லாமல் இருக்காது அதே மாதிரி பூராட நட்சத்திரம் சித்தர்களுக்கு நேரடி தொட நட்சத்திரம் ஸோ இந்த அமைப்பெல்லாம் ஒட்டி பார்க்கும்போது இந்த ராசியினுடைய பெருமை அப்படிங்கிறது விளங்கும் உத்திராட நட்சத்திரத்தினுடைய முற்பகுதி இந்த ராசியில கம்ப்ளீட் ஆகுது இப்போ மூலம் பூராடம் நாலு பாதமும் உத்திராடம் ஒன்றாம் பாதமும் இணைந்த மூலத்தில் நான்கு பாதங்களும் எங்கு உடையாமையும் இடம் உடையாம ஆரம்பிச்சு முடியக்கூடிய ஒரு அமைப்பும் அப்ப அனுமனுடைய ஒரு தன்மையும் ராமருடைய ஒரு தன்மையும் வேதத்தினுடைய முக்கிய விஷயமா நம்முடைய கலாச்சாரத்தில் இதிகாசத்துல நம்ம ரொம்ப போற்றக்கூடிய ஒரு விஷயம் எதுனா கம்பராமாயணம் தான் அது தொடங்கின இடமே தனுசு ராசி தான் அப்பேற்பட்ட விசேஷங்களை கொண்ட தனுசு ராசினியர்களை வணங்கி உங்களுடைய ராசி பலனை நான் தொடங்குறேன் தனுசு அப்படின்னாலுமே குலப்பெருமையை காப்பாற்றுவாங்க குறிக்கோளோட வாழக்கூடியவங்கன்னு பேர் குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை வடியல் சொல்லுவார் எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணாமல் பண்ணப்படுத்தேன் அப்படின்பாரு ஆனால் நீங்கள் எதையுமே பிளான் பண்ணி தான் பண்ணுவீங்க அப்போ திட்டமிடல் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு வில்ல ஏந்தணும் அப்படின்னா அந்த குறி குறியை வந்து கரெக்டாக பார்க்கணும் இதைத்தான் மகாபாரதத்தில் ஒரு கதையை வச்சுருப்பாங்க அர்ஜுனன் கிட்ட வந்து அவங்க அவருடைய வார்த்தையை சொல்லுவார் உனக்கு என்ன தெரியுது அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் சொல்லுவாங்க கிளியினுடைய முகம் தெரியுது கிளியினுடைய கால் தெரியுது இறகு தெரியுது அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க ஆனா அர்ஜுனன் மட்டும் சொல்லுவான் கண்கள் இரண்டு மட்டும் கண்களில் இரண்டு கண்கள்ல இடது கண்கள் மட்டும் என் கண்ணுக்கு தெரியுது அப்படிம்பார் அந்த அளவுக்கு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்றவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்களான நீங்க தான் அர்ஜுனனும் இதே தனுசு ராசியில் பிறந்த ஒரு அமைப்புடையவர் அதனால தான் அவர் அவரனால இந்த யுத்தத்தில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கே உதவி செஞ்சு போற வெல்ல முடிஞ்சுது ஏன் இவ்வளோ ஏங்க பூர நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கு இல்லையா அந்த பூர நட்சத்திரத்தில் தான் கிருஷ்ண பரமாத்மா யுத்தத்தை தொடங்குற அப்ப என்ன காரணம் இறைவனே இந்த ராசியை தேடி இருக்காரு அப்படின்னு தான் அர்த்தம் அப்பேற்பட்ட உடைய தனுசு ராசி உங்களுடைய அப்படிங்கிறது உயர்வான குணம் பாரம்பரியத்தை காப்பாற்றக்கூடியவங்க குலப்பெருமையை காப்பாற்றக்கூடியவங்க அதே நேரத்துல திமிர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும் எங்கெல்லாம் ஒரு ஒரு ஒழுக்கம் சுய ஒழுக்கம் கட்டுப்பாடு இருக்குதோ அந்த சுய ஒழுக்கத்துக்கான திமிர் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கதான் செய்யும் அதில் மாற்றம் இல்ல சோ அந்த கருவம் இது வந்து வித்யா கர்வன்னு சொல்ற மாதிரி இது வந்து ஒரு விதமான ஒரு கருவம் தான் உங்களுக்கு இருக்கும் அது தேவையில்லாது கருவம் அப்படிங்கிறது அவசியமற்றது அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து இப்போ இந்த தனுசு ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலில் சனி மூணில் ராகு இது பேச்சுக்கு பின்னாடி கிரக பேச்சுக்கு பின்னாடி அதாவது இப்போ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் சரியான தமிழ் குரோதி வருஷம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு இந்த சனி பகவான் பயிற்சி ஆகிறாங்க ராகு கேதுக்கள் மே மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறாங்க குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சிகளை ஒட்டி தான் நம்ம பலன்கள் அமைப்போகுது வருட கிரகங்கள் நான்கு கிரகங்களை வச்சு பேஸ் பண்ணி தான் நம்ம பலன் சொல்கிறோம் அந்த பலன் உங்களுக்கு மாறாது இருபது சதவீதம் உங்கள் ஜாதத்தில் கூடிய பலன்கள் பொருந்தி வரும் மீதி எண்பது சதவீதம் உங்களுடைய சுயஜாதம் தான் பேசும் அப்படிங்கிறதுல எல்லாம் மாற்றம் இல்லை ஸோ அப்போ சார் எதுக்கு சார் நம்ம வந்து ராசி பலன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ராசி அந்த கோச்சார கிரகம் தான் ஒரு சம்பவத்தை முடிவு பண்ணுது அப்ப அந்த இருபது சதவீதம் வாழ்க்கையில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அமைப்பாக இருக்கும் தான் இதை நம்ம பாக்குறோம் ஸோ இந்த ராசி பலனை பொருத்தி தான் ஒரு அதாவது ஒரு விஷயத்த கம்ப்ளீட் பண்ணும்போது இந்த கோச்சார கிரகத்தினுடைய அமைப்பு தேவை தான் இந்த ராசி பலனை நம்ம சொல்றோம் சரிங்களா இப்போ நாலாம் இடத்து சனி மூணாம் இடத்து ராகு பேர்ச்சிக்கு பிறகு ஏழாம் இடத்து குரு ஒன்பதாம் இடத்து கேது இது என்ன செய்யும் அப்படிங்கிறத விரிவா நம்ம பார்ப்போம் உங்களுக்கு வந்து நாலாம் இடத்து சனி அப்படிங்கிறது பனிரெண்டு எட்டான் நான்கில் நான்கில் ஏறிட்டான் சனியே இரண்டட்டின் தனம் உயர் தனம் உயிர் சேதமாகும் தனிச்சிறை மானபங்கம் தன்னறிவாளே மோசம் மனைவிட்டு மனைவிட்டு மாடிவிட்டு மாநகரம் போவான் பாரு அதாவது நாளில் சனி வந்தால் மனைவிட்டு மாடி விட்டு உயிர் சேதமும் கூட உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை சொல்கிறாங்க அப்படியான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை அதாவது இது வந்து ஒரு பொது பலன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க பயிற்சியை பொறுத்து அதாவது இது எச்சரிக்கையான காலகட்டம் அப்படிங்கறத நம்ம இங்க வந்து சுட்டி காட்டுறோம் நாலாம் வீட்டு சனி நாலாம் இடம் அப்படிங்கிறது மான மரியாதைகள் சொந்த பந்தங்கள் அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய இடம் சொந்த பந்தத்தை விட்டு விலகக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது தான் தனுசு ராசிக்கு நம்ம சொல்ல வர்ற விஷயம் அதாவது சொந்த பந்தத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதைகள் குறையும் அப்படின்ற ஒரு காலகட்டம் வருது ஏன்னா அப்போ தனுசு அப்படின்னாலே மதிப்பு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க பாரம்பரியத்தை காப்பாற்ற நடத்துவாங்க அப்படிப்பட்டவங்களுக்கே ஒரு இடர்பாடு வருது அப்படின்னா இது என்ன செய்யும்னா ஒன்று ஊரை விட்டு வெளியேற்றும் ஊருக்குள்ளே இருந்தால் அசிங்க விமானங்களை கொடுக்கும் இடமாற்றத்தை கொடுக்கும் வாகனத்தில் ஏதேனும் பழுதுகளை கொடுக்கும் வாகனத்தில் டாக்குமெண்ட் சிக்கலை கொடுத்து ஃபைன் கட்ட வைக்கும் இதிலெல்லாம் கவனம் தேவை அப்படிங்கிறத நம்ம கூற்று மூணாம் இடத்திற்காக பெரிய பெரிய முயற்சிகளை ஏற்படுத்தும் மூணாம் அதிபதி பலமாக இருக்கார் இது உங்களுக்கு பெரிய பூஸ்ட் தனுசு ராசிக்கு என்ன முயற்சி எடுத்தாலும் பிரம்மாண்டமா எடுப்பீங்க பிரம்மாண்டமா பண்ணுங்க பிரம்மாண்டமா பண்ணி வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் இது கேரண்டியா நான் சொல்லுவேன் தனுசு ராசிக்கு நல்ல காலம் இது வந்து முக்கியமான அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிறது தனுசு ராசினுடைய ஒரு மைல் கல்லாகவே இருக்கும் அப்படின்னா அதில் மாற்றம் இல்லை நாற்பது வயதுக்கு மேற்பட்ட தனுசு ராசிக்காரங்க இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இருதயம் மார்பு தொண்டைக்குழி இதிலலாம் கொஞ்சம் கவனம் தேவை இந்த இடங்களில் ஏதேனும் இடர்பாடுகளை கொடுக்க வாய்ப்புண்டு வாய்ப்புகளை கொடுத்தாலும் பிரச்சனைகளை கொடுக்காது வாய்ப்புகளை தான் கொடுக்கும் ஒரு சின்ன வழி வருது சார் ஹாஸ்பிட்டல் போனேன் சார் சரியாச்சு சார் இது தான் நீங்கள் சொல்லுவீங்க இல்லை இப்போ போனேன் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணணுன்ட்டாங்க பெரிய ஆப்ரேஷன் அப்படி மாட்டிக்கிட்டேன் இப்படி மாட்டிக்கிட்டேன் பண்ணலாம் சார் அந்த பேச்சுக்கு இடமில்லை அந்த பேச்சுக்கு இடமில்லை அப்போ ஒரு சின்ன இடப்பாடுகள் வரும் நீங்கள் உடனே பார்த்துக்கிங்க அதை செக் பண்ணிக்கோங்க அப்படின்றது மட்டும் தான் நம்ம சொல்கிறோம் ப்ரெஷர் இருக்கவங்க சுகர் இருக்கவங்க அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க பெரிய இடப்பாடுகளுக்கு விட்டுறாதீங்க அப்படி வராது இருந்தாலும் பார்த்துக்கோங்க அப்படின்றதான் நம்மளுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தை நம்ம இங்கே சொல்கிறோம் ஸோ உங்களுக்கு வந்து உயிர்கண்டங்கள் ஆபத்துக்கள் இருந்தாலும் அது பெரிய அளவில் பாதிக்காது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல தடை இல்லை படிப்பு நன்றாகவே ஏறும் குழந்தைங்களாக இருந்தால் கூட சொல்லி கொடுக்க திருப்பி அழகாக சொல்லுவாங்க அது ஸ்கூலுக்கே போகல குழந்தை தனுசு ராசி குழந்தை மூலமோ பூராடமோ உத்திரடம் ஒன்றாம் பாரத்துலேயும் ஒரு குழந்தை பிறந்திருக்குங்க மூணு வயசு மூன்று வயசில் வீட்டில் வச்சுருக்கீங்க நீங்கள் ஆனாவண்ணா சொல்லி கொடுத்தா கூட திருப்பி அழகா சொல்லும் அந்த இப்படி ஒரு காலகட்டம் ஒரு பொண்ணான காலகட்டம் படிப்பை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசிக்கு அப்படி ஒரு அருமையான காலகட்டம் இருக்குது அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடம் ஏழாம் இடத்து குரு அப்படிங்கிறது அரசியலில் பேரு பெருமை புகழ்கள் வெற்றி இதெல்லாம் பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும் ஈகோ பிரச்சனையை உருவாக்கும் தலைமையில் ஏதேனும் இடர்பாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கான கௌரவ பதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா நீட் எக்ஸாம் எழுதக்கூடிய டாக்டர்ஸ் மட்டும் ஒரு எச்சரிக்கை உங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கும் ஆராய்ச்சி கல்வி பட்ட தொழிற்கல்வி பண்ணக்கூடியவங்களுக்கு இப்போ எந்த தொந்தரவும் இல்லை தொழிற்கல்வி படிப்பு ரொம்ப சிறப்பா இருக்கும் படிப்பை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கல்வி சிறப்பா இருக்கு அடிப்பு உயர்கல்வி நல்லா இருக்கு முதுநிலை கல்வியில கொஞ்சம் தடைகள் உண்டு அதே மாதிரி தொழிற்கல்வி படிக்கிறவங்களுக்கு எந்த இடர்பாடுகளும் இல்லை அதில் ஒரே ஒரு தொழிற்கல்வியை மட்டும் நம்ம இண்டிகேட் பண்ணிடுவோம் டாக்டர்ஸ் இவங்களுக்கு மட்டும் ஏதேனும் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும் நீங்கள் குறிக்கோள் வச்சு வாழ்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதுனால உங்களுடைய குறிக்கோள் மிஸ் ஆகாது உங்களுடைய குறிக்கோள் கரெக்டாக பிக்சராக அதில் வெற்றி அடைவீங்க படித்து முடிச்சு தொழிலுக்கு போகக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல குரு வந்திருக்காங்க அப்படின்னா ஒரு சிறப்பான விஷயம்தான் அந்தனன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டுன்னு விஷயம் இருக்கு அப்ப ஏழாம் இடத்துல ஏறி இருக்கக்கூடிய குரு பகான் கணவன் மனைவி வாழ்க்கை துணை இந்த இடங்கள்ல நீ பெரியவானா நான் பெரியவனா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்பார் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் இடத்து குருனா வாழ்க்கை துணைக்கு அரசு வேலை கிடைக்கும்ன்ற ஒரு வாய்ப்பு அப்ப வாழ்க்கை துணைக்கு அரசு வேலை கிடைச்சிச்சு சார் பிரச்சனை இல்லை ஈகோ தலைக்கு மேல உட்காந்துக்குமே ஒரு டீச்சரோ வார்த்தையாரோ வேலை கிடைச்சிருச்சு சார் மாதம் முப்பது நாற்பது ரூபா சம்பளம் என்ன சொல்லுவாங்க ஏன் வேலையை நீங்கள் செய்வீங்க செய்யுங்கன்னு சொல்லுவாங்க அப்போ உன் வேலையை நான் செய்யணுமான்னு வாழ்க்கை துணி கணவன் வந்து கேட்டுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வருவாங்க அப்படி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை வாழ்க்கைன்றதை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி ரெண்டுமே ஒரு மாட்டு ஒரு வாகனத்தினுடைய ரெண்டு மாடு அதாவது ஒரு ஒரு வாக வண்டி போகிறதுக்கு ரெண்டு மாடு அவசியம் ஒன்று ஒரு பக்கில் போச்சுன்னா அந்த போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறதான் கருத்து அப்போ கணவன் மனைவி ஒற்றுமையோட வாழணும் அப்படிங்கிற காலகட்டம் அதில் வேற்றுமைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏழாம் இடத்து குரு வந்தாலே கணவன் மனைக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அந்த தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டுன்னு சொல்லியிருக்காங்க ஆனால் இது ஜாதகருக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்ன காலகட்டம்னு கேட்டிங்கன்னா பொறுமையா போகணும் அப்படின்ற ஒரு குணத்தை கொடுக்கும் ஜாதகருக்கு இந்த தனுசு ராசிக்காரருக்கு பொறுமையாக போகணும் அப்பதான் வாழ்க்கைக்கு ஒரு சிறப்பான வழி கிடைக்கும் அப்படின்ற அறிவை நண்பர்கள் மூலமா பெறுவாங்க நல்ல நண்பர்களை பெற்ற ராசி எதுன்னா தனுசு ராசி தான் அதனால அப்படி ஒரு சிறப்பும் இருக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் மேல குரு ஒளி விழுகிறதுனால ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் தனுசு ராசிக்கு குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் பதினொன்று ரெண்டு நாலு இந்த இடங்கள்ல ரெண்டாம் ராசி மேல குருவினுடைய ஒளி விழுது மூணாம் இடத்தில் விழுது பதினோராம் இடத்துல உள்ளது பதினொன்று ராசி மூணு இது மூணு ஏக காலத்துல குரு பார்க்கறது அப்படிங்கிறது விசேஷம் அதே நேரத்தில் சந்திரனை சனி பார்க்குது அங்கே கவனம் தேவை உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பார்த்து உங்களுடைய பத்தாம் இடத்தை சனி பார்த்தால் புதிய தொழில் முயற்சிகள் நீங்கள் செய்வீங்க அதில் வெற்றி அடைவீங்கன்னு அர்த்தம் புதிய தொழில் ஒன்று தொடங்க போறீங்க தொடங்கிடுவீங்க தொடங்கிறதுக்கு பிளான் வச்சுருக்கீங்க அது சக்சஸ் ஆகப்போகுது என்ன மாதிரியான தொழில் சார் அப்படிங்க கேட்டிங்கன்னா அது அதிகமாக பணம் போட்டு செய்யக்கூடிய தொழில்கள் கொஞ்சம் கடன் வாங்கி செய்யக்கூடிய தொழில்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் படித்த படிப்புக்கேற்ற ஒரு தொழிலாக இருக்கும் தொழில் கல்வி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அது சார்ந்த அதாவது இப்போ ஒரு ஐடியே முடிச்சிருக்கீங்க ஒரு சிஸ்டம் ஒர்க்கே முடிச்சுருக்கீங்கன்னா நல்ல ஒரு லேப்டாப் வாங்குறது அந்த சிஸ்ட் அந்த ஒர்க்குக்கு தேவையான கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அதுக்கு கொஞ்சம் கடனையும் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழு லட்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அதே மாதிரி வீடு வண்டி வாகன யோகங்கள் உண்டு நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது மட்டும் கவனமா இருக்கணும் வாகனத்தை ஏற்கிறதுல ஏற்கட்டும் அல்லது வாகனத்துல வாகனத்தை எடுக்கும்போதே அது பெட்ரோல் இருக்கா என்ன ஏதுங்கிறத பாத்துக்கணும் ஏன்னா வழியில் நிற்கக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு மூணாம் இடத்து ராகு அப்படிங்கிறதுனால ராகு பயண தடையை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் பெட்ரோல் பாதியிலே தீர்ந்துச்சு பெட்ரோல் எல்லாம் வண்டியில் நின்றுச்சு அப்படிங்கிற பிரச்சனைகளை கொடுக்கும் உங்களுக்கு குரு பகவானுடைய ஒளி பதினோராம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் விழுகிறது தான் ரொம்ப பெரிய விசேஷம் உங்களுடைய ராசியினுடைய இருபுறத்தையும் இறைவன் இயக்கிறான் அப்படிங்கிறத இதை அப்ப நம்ம வந்து நம்மளால் இயங்க இறைவன் நம்மளை வழி நடத்துகிறான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது உங்க வாழ்க்கை வெற்றியை நோக்கி போகும் வாழ்க்கை துணைக்கு ஒரு பதவி பட்டம் படிப்புக்கு ஏற்ற வேலை நல்ல வருமானம் இது கிடைக்கக்கூடிய காலகட்டம் அதை பயன்படுத்தி நீங்க வெற்றி அடையலாம் அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கும் ஒரு வேலை வாய்ப்புகள் தொழில் வெற்றி வேலையில் ப்ரமோஷன் அல்லது புதிய வேலை கிடைக்கிறது அரசு வேலை கிடைக்கிறது அரசாங்க வேலை கிடைக்கிறது இந்த அமைப்புகள்லாம் முழுமையா இந்த காலகட்டத்தில் உண்டு இல்லை சார் ரிசல்ட்டை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க திருப்பி ஃபில்டர் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துலையும் நீங்க தான் முன்னாடி வருவீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கவலைகள் சிக்கல்கள் குழப்பங்கள் கசப்புகள் இதையே நினச்சிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை கொஞ்ச காலகட்டத்துக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்ட கஷ்டங்கள்லாம் மிகப்பெரிய கஷ்டங்கள் ஆனா இப்ப நடக்கிற காலகட்டங்கள் ரொம்ப விசேஷமான யோகத்தை கொடுக்குது அதுல ஒரு சின்ன மைனஸ் மட்டும் என்னன்னா நாலாம் இடத்து சனி தான் அப்ப நாலாம் இடத்து சனி சொந்த பந்தங்களை விட்டு நீங்க விலகி இருந்தீங்கன்னா யோகத்தை மிகப்பெரிய அளவுல கொடுக்கும் அப்படிங்கிறதான் அடியனுடைய கருத்து சோ இதை பொறுத்தவரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கொடுக்கும் அரசியல்வாதிகளை பத்தி மேலே சொல்லிட்டோம் ஷேர் மார்க்கெட்டிங் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்பி முதலீடு பண்ணலாம் ஆயில் எண்ணெய் வித்துக்கள் எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பார்க்குது இதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நல்ல இன்கம் உங்களுக்கு கிடைக்கும் ஏற்கனவே நீங்கள் குறிக்கோளோட வாழ்றவங்கன்னு ஆனால் பணம் பணத்தின் மீதான பேராசைகள் உங்களுக்கு இருக்காது உழைத்து முன்னேறணும்னு நினைக்கக்கூடியவங்க ஆனால் இல்ல உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான செட்டில்மெண்ட் சொத்து உயிர் சொத்து பூர்வீக முன்னோர்கள் சொத்துக்கள் கிடைக்க வேண்டிய நேரம் இருக்கு அதனால கிடைக்கும் அதனால அது தவறு எதுவும் கிடையாது உழைத்து வாழும் உங்களுக்கு யோகமான காலகட்டம் அதே நேரத்தில் இந்த மாதிரி தன வரவுகள் பொருளாதார வரவுகள் ஏற்றங்கள் உயர்வு அப்படிங்கிறல்லாம் இந்த காலத்தில் உங்களுக்கு நிறையவே உண்டு அதை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத நம்ம மீண்டும் மீண்டும் சொல்றேன் உங்களுக்கு சந்திரனுக்கு பத்தில் இது நாள் வரைக்கும் இந்த கேது ஒம்போதாம் வீட்டுக்கு பயிற்சியாக வராங்க இதனால தந்தையும் தந்தையோடைய உறவுகளையும் கசப்புகளை ஏற்படுத்தும் தந்தை விட்டு பிரிய வேண்டிய சொல்லியோ தந்தை ஒரு இடத்துலையும் மகன் ஒரு இடத்துலையும் தந்தையும் மகளும் ஒரு இடத்துலையும் இருக்க வேண்டிய சூழல்கள் உருவாகலாம் அப்படி உருவாக்கும்போது ரொம்ப ஒரு நல்ல காலகட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கையினுடைய வளர்ச்சியை நோக்கி போகும் அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்க காதல் அப்படிங்கிற ஒரு தேவையற்ற ஒரு விஷயத்தில் இறங்க மாட்டாங்க அப்படி மீறி அவங்க அந்த விஷயத்துக்குள்ளே இறங்கிட்டாங்கன்னா அது சரியான ஒரு விஷயமா இருக்கும் அதில் தவறுகள் ஏதாவது இருந்தால் அது கட்டாயிடும் ஆனால் சரியான ஒரு ஒரு உறவாக இருந்தால் அது கண்டினியூ ஆகும் ஆனால் எப்போவுமே சுய உலகத்தை ஃபாலோ பண்ணுறவங்க யாருன்னா தனுசு ராசிக்காரங்க தான் ஸோ உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு கேது அப்படிங்கிறது உயர்வைத்தான் தருமே தவிர ஒரு வீழ்ச்சியை கொடுத்துடாது ஒன்பதாம் இடத்தினுடைய காரத்துங்களான தந்தை பாகிஸ்தானம் அதே மாதிரி தந்தை வழி உறவு தந்தை வழி சொத்து தந்தை வழியில் உங்களுக்கு வர வேண்டிய அனைத்து பொருளாதாரங்களையும் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு நல்ல காலகட்டம் குழந்தைத்தனம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாக இருக்கும் நல்ல தூக்கம் நல்ல ஓய்வு நல்ல உழைப்பு இது மூன்றையும் இந்த த இந்த தனுசு ராசிக்கு இந்த கிரக பேச்சுகள் முழுமையாக கொடுக்குது ஸோ உங்களோட இறைவன் இருக்காங்கிறத நீங்கள் உணர்ந்து நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கணும் சொல்லி இந்த ரெண்டரை ஆண்டு காலமும் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குது இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்து வணங்கி நம்ம வந்து இதை நிறைவு செய்வோம்